ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு பார்க்குறது கருநாயுருவி. கருநாயுருவி என்னென்ன செய்யணுங்கிறது போனதுலேயே மொத்தம் இப்போ வந்து அந்த கருநாயுருவியுடைய செடியை பார்ப்போம். இன்றைக்கி அந்த செடி எப்படி இருக்குது, அது எப்படி பயன்படுதுங்கிறது இன்றைக்கி பார்ப்போம். கருநாயுருவி. கருநாயுருவி இலை, அது தண்டு எல்லாமே கரும்பச்சையில் இருக்கும். கருப்பும் பச்சையும் சேர்ந்த கலரில் இந்த கருநாயுருவி செடி இருக்கும். கருப்பும் பச்சையும் சேர்ந்த கலரு. கருப்பும் பச்சையும் சேர்ந்த கலரில் இந்த கருநாயுருவி இருக்கும். இது ஜீவ மூலிகைம்பாங்க. இது ஒரு அதிசய மூலிகை. இதில் வந்து அஷ்டமா சித்து மை செய்யக்கூடிய வலிமை இந்த இதுக்கு இருக்குது. அஷ்டமா சித்து இந்த இலையில செய்வாங்க. இதோட இன்னும் நிறையா மூலிகைகளும் சில பொருள்களும் சேர்த்து அஷ்டமா சித்து மை செய்கிறதுக்கு முக்கியமாக பயன்படுவது இந்த கருநாயுருவி. குச்சி கருவாடை உயிர் அது நீந்தி உயிரோடு நீந்த வைக்கக்கூடிய ஒரு ஜாலத்தையும் இது இந்த கருநாயுருவி செய்யும். அஷ்டமா சித்து மைக்கு இந்த கருணு நாயுருவி ஆகுது. ஜால மைக்கும் ஆகும், அஷ்டமா சித்து மைக்கும் இந்த கருநாயுருவி பயன்படும்.